அனைவருக்கும் பார்த்துட்டு பதிவு என்ன அப்படின்னா சிவனார் வேம்பு. இது காய்கறி மூலிகையில் மிகப்பெரிய மூலிகை. இது தோல் சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களும் தீர்க்கக்கூடிய முக்கியமான மருந்து. இதனுடைய வேர்களையும் மொத்தமாக சமூலமாக எடுத்து இது வந்து குளித்தைலம்னு சொல்லுவாங்க. குளித்தைலம் அந்த முறையில் வந்து இதை தைலமாக இறக்கி இது வந்து தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் வெளிப்பிரயோகமாகவும் மேலே அப்ளை பண்ணலாம், உள்ளேயும் சாப்பிட்லாம். இது ஃபஸ்ட்டு தோல் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களும் தீர்க்கும். சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களும் தீர்க்கும். அதாவது இந்த நோய்களை வந்து ரெண்டு வகையான நோய்கள் இருக்கும். பெருவாகை நோய், சிறுநோய் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. பெருவாகை நோய் அப்படின்னா ஒரு நோய் வந்து அதை நீண்ட நாளாக தீராமையே இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் பெருவாகை நோயின்னு பேர். அந்த நோய்களுக்கு மிக அருமையான மருந்து இந்த சிவனார் வேம்பு. இந்த சிவனார் வேம்பு சூரணம் பண்ணி இதை கூட சின்ன சின்ன பொருட்களில் கூட்டு மருந்துகளை சேர்த்து சாப்பிட்டா எப்பேற்பட்ட கேன்சர், புற்று.